Hi friends, welcomes to Pavi's Pantry. இன்றைக்கி வெள்ளரிக்காய் வச்சு தான் ஒரு டிஃப்ரெண்ட் ரெசிபி ஒன்று ட்ரை பண்ண போகிறோம். ஆக்சுவலாக வெள்ளரிக்காய் வச்சு நார்மலாக என்ன செஞ்சுருப்போம், பச்சடி, சாலட் இல்லைன்னா ரைத்தா அந்த மாதிரி தான் போயிருப்போங்க. பட் அவசரமாயிடுச்சு, டைமாக இருக்குது, என்ன செய்கிறதுன்னு தெரியல, இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஒரு டயட்டில் இருக்கிற மாதிரி இருக்க லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வேணும் அப்படின்னா இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். நிஜமாக செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ லஞ்சுக்கோ எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
இதுக்கு வெள்ளரிக்காவை நம்ம காய் துருவில் பெரிய கண்ணு இருக்கிறத வச்சு துருவிக்கோங்க. சின்னதில் துருவ வேண்டாம், ஏன்னா ஒரு மாதிரி கரைஞ்ச மாதிரி போயிடும். ஸோ மேலே இருக்க தோல் எடுக்கக்கூடாதுங்க, முக்கியமான விஷயம். அப்படியே நீங்கள் துருவிடலாம். முக்கியமான விஷயம், வெள்ளரிக்காய் எந்த காரணத்துக்கும் முத்தலாக இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ எலசான வெள்ளரிக்காய் துருவிங்க அவ்வளோக்குள்ள டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னொரு பக்கம் ஒரு பவுலில் நான் 1.5 கப் பேப்பர் அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் திக்கான அவல் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு தான் சமைக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பேப்பர் அவல் எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து மேலே அந்த தூசி அழுக்கெல்லாம் இருக்கும். உதிர்த்து விட்டிங்கன்னா பல பலன்னு உதிர்ந்து வரணும். அந்த அளவுக்கு இருந்தபோது எந்த காரணத்துக்கும் பேப்பர் அவலாக இருந்தால் ஊற வைக்க கூடாதுங்க. அந்த ஈரப்பதமே போதுமானது. இப்போ இது ஒரு அகலமான தட்டோ இல்லை பவுல்லையோ டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நம்ம துருவி வச்சிருந்த வெள்ளரிக்காவையும் அதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். ஸோ பச்சை மிளகாய் சேர்க்காம சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது கூட துருவுன இளம் தேங்காய் 1 கப் சேர்த்துருக்கேன். ஸோ 1.5 கப்புக்கு 1 கப் தேங்காய் சேர்த்தா போதுமானது. நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த சால்ட்டு, சில்லி ஃப்ளேக்ஸ், குக்கும்பர், தேங்காய் எல்லாமே நல்லா வந்து அவளோட ஒன்று சேர நல்லா மிக்ஸ்அப் ஆகணும். கையில் எடுத்து இப்படி நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு சால்ட் எதுவும் பத்தாத மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் சால்ட்டை மிக்ஸ் பண்ணியே வச்சிடுங்க. நல்லா இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஊறட்டும். இன்னொரு பக்கம் கடாயை வச்சு நான் இதுக்கு தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுமே 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, இது கூட ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. வேர்க்கடலையும் கடலைப்பருப்பு எண்ணெயில் நல்லா வறுபடணுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது அந்த ஒரு க்ரன்ச்சி ஃபீல் செமையாக இருக்கும்.
லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவக்க வறுபட்டதுமே நம்ம எடுத்து வச்சிருந்த அவல் வெள்ளரிக்காய் கலவையை சேர்த்துடலாம். எடுத்ததும் மொத்தமாக சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வைக்கணும், இல்லைன்னா சட்டுன்னு அடி பிடிச்சிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறினீங்கன்னா நீங்கள் தாளிப்பு எல்லாத்தோடையும் நல்லா பைண்டாகி மிக்ஸ் ஆகி வருங்க. கிளறத்துக்கும் ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டால் போதுமானது. இப்போ இது கூடவே நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எப்போவும் ரெகுலராக சாப்பிட்ற டிஃபன் பதிலாக இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க. அன்னைக்கு நாள் நல்ல எனர்ஜியோட ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது? பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே செம சூப்பராக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணும்போது சடனாக இருக்குது, டைம் இல்லை, ஜஸ்ட் 15 to 20 minutes டைமில் ஏதாவது செய்யணும் போது இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது டிஷ்ஷஸ் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் அதையும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.